அதே போல் இங்கே ஒரு ஏரியா, இங்கே ஒரு ஏரியானா அந்த நம்ம ambassador அந்த அங்கிட்டு இருந்தது, அங்கேருந்து நம்ம இப்போ இங்கே வந்துட்டோம். இங்கே வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இதுவும் உள்ள பிலிப்பைன்ஸ் ஏரியா தான். பார்த்தீங்கன்னா ஜே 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 ஜேன்னு பிலிப்பைன்ஸ் மக்கள் அதிகமாக இருப்பாங்க. மற்ற மக்கள் நார்மலாக வந்துருப்பாங்க. ஜொல்லிபி, ஜொல்லிபிங்கிற ஃபுட்டு வந்து அவங்களுக்கு மெயினான ஒரு இது. கேஎஃப்சி எப்படி ஃபேமஸோ அதுபோல் ஜொலிபி அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அல் முஹம்மத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட், ஷாப்பிங் மார்க்கெட்டு. அடுத்து பிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஏங்க போவோம், அந்த பின்னாடி பள்ளி இருக்குது.
ஒரு இல்லையா பள்ளிக்கு? இங்க இருக்கா?
ஆ இருக்குது, போய்டுமா பின்னாடி பள்ளிக்கு? வாங்க போவோம்.
பள்ளியும் பார்த்து வச்சிருக்காப்ல.
ம் இந்த பிக்கில் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, தண்ணி பாருங்கள், கூலிங். அது நம்ம ஆளுங்கெல்லாம் நிறையா வராங்க. இந்த பிக்கு supermarket டு, இது hypermarket, இதில் எல்லாமே இருக்கும். இதுவும் வந்து நிறைய இதாமல் இருக்குது. அது இல்லாமல் கீழே இறங்கி போய் எடுக்கலாம். அதில் இருமா இருமா இருமா. அதே மாதிரி Manila, பிலிப்பைன்ஸோட தலைநகரம் Manila. அதான் Manila hypermarket. இது எல்லாம் பிலிப்பைன்ஸ் மக்கள் தான் பெரும்பாலும். அதே மாதிரி கபியானு
அவன் எல்லோட நான் ஹாய் அவன் ஹாய் அப்படின்னா நான் எல்லோ ஹாய் ஹலோ அப்படின்னா நான் ஹாய் நான் ஹலோ அப்படின்னேன்.
எல்லாம் இல்லைங்களா? ஆ ஆ இன்னும் அங்கே கொஞ்சம் போனால் ka byan supermarket அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. வெள்ளிக்கிழமை ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு இடம். ஃப்ரைடேயில் வந்து இந்த மாதிரி மக்கள் அதிகமாக இருப்பாங்க. மற்ற நாளில் உங்களுக்கு மக்கள் கொஞ்சம் கம்மியாக இருப்பாங்க. தண்ணி பாருங்கள், கொஞ்சம் லேசான ஏறி இறங்குற மாதிரி ஒரு தண்ணி உள்ள இடம். மக்கள் வந்து உட்காந்து பேசிக்கிட்டு அரட்டை அடிச்சுட்டு போகிற இடம். நம்ம நம்ம வர முடியுங்க. உட்காரணுமா?
பள்ளி எங்க இருக்கு?
பள்ளி பின்னாடி இந்த சந்தில் போகலான்னு நினைக்கிறேன். இந்த சந்தில் அடுத்த சந்தில் பின்னாடி இருக்கும். போனோம்னா கரெக்டாக இருக்கும். வேணா வாங்க, போனால் போவோம்.
போலாமா?
ம்
போறதுன்னா போக முடியல, போறோம்.
போகலாம். இவர் வேணா உட்காந்து டிக்டாக் போட்டுக்கிட்டு இருக்கணும். டிக்டாக் மன்னன் இந்த இவர் தாங்க டிக்டாக் மன்னன்.
இப்படியே உட்காந்துருங்க,
இந்த நேரமும் டிக்டாக் அழகழகாக வீடியோ இருக்கு.
எப்படியே உட்காந்து பிடிச்சி பிடிச்சி போடுங்க.
அவர் கேமரா நல்லா அழகாக இருக்குது.
அரை மணி நேரத்துக்கு எடுங்க, உங்களால எவ்வளோ எடுக்க முடியுமோ.
ஹலோ, இங்கே இருக்கிறீங்களா? ஆ ஓகேன்றாரு. அவருக்கு ஜாலியாகிடுச்சு. வாங்க, நான் அந்த சைடோ இல்லை இது அந்த சைடுன்னு நினைக்கிறேன். ஒரு பார்க்கிங் இருக்குது. ஓகே, வெள்ளிக்கிழமை இங்கே வந்தால் ஜாலியாக இருக்கும். அங்கிட்டு இருக்குங்க அந்த இதில் அப்படியே கொஞ்ச தூரம் போய் போய்க்கலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிக் supermarket.
ஏதோ
மட்டன் பிரியாணியா? எங்கே ரேட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். ஓகே, இது ஒரு சந்து, மக்கள் போய் வந்துட்டு இருக்கிறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். இதுபோல் உங்களுக்கு Kuwait தில் உள்ள ஒவ்வொரு இடத்தையும் வந்து நான் வீடியோ எடுத்து போகிறேன்னு சொல்லியிருக்கேன். அது மாதிரி ஒரு ரெண்டு வீடியோ போட்டுட்ருக்கேன். இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இது நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஏ இங்கே டீலாம் சாப்பிடு வந்து சாப்பிட்டுக்கோமா. ஓகே சரி ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. Thanks for வாட்சிங். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும். சுவர் ஓவியங்கள் இதுதான் நம்ம ஊரில் சுவர் ஓவியம் வரைஞ்சிருப்போம்ல, அது மாதிரி. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.